வணக்கம் நண்பர்களே, நீங்க இன்றைக்கும் தூங்க முடியலையா? கண்ணு முழிச்சிட்டு மொபைல் வச்சு ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா? அடிக்கடி தூக்கம் வராதா? சரி, இப்போ நீங்க தூங்காததால உங்கள் மூளையில என்ன நடக்குது தெரியுமா? அதை பற்றி தான் இப்போ பேச போறோம். நீங்க நன்றாக தூங்கும்போது உங்கள் மூளை தன்னுடைய ரீசெட் மோட்க்கு போயிடும். நினைவுகள் சேமிக்கப்படும், அழுக்குகள் நீங்கும், நம்மால் நல்ல முடிவுகள் எடுக்க முடியும். ஆனா தூக்கம் வரலனா அப்போ மூளையில நிறைய பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. உணர்ச்சி கட்டுப்பாடு பாதிக்கும். அமிக்டலா ஓவர் ஆக்டிவ். அதாவது நம்ம உடம்புல உள்ள அமிக்டாலா என்கிற பகுதி, இது நம்ம உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்காக முக்கியமானது. தூக்கம் குறைஞ்சா இது ஓவர் ஆக்டிவ் ஆகிடும். அதான் தூக்கம் குறைஞ்சா ஏதாவது டென்ஷன் சிச்சுவேஷன் வந்தா நாம நல்லா ரியாக்ட் பண்ண முடியாது. சின்ன விஷயத்துக்கு கோபம் வரலாம், டிசிஷன் எடுக்க முடியாது. மூளை முடிவெடுக்கும் திறன் குறையும். Prefrontal cortex slows down. இந்த ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ்னு ஒரு முக்கியமான பகுதி இருக்கு. இதுதான் நம்ம டே டு டே டிசிஷன் மேக்கிங்க்கு முக்கியமானது. ஆனா தூக்கம் குறைஞ்சா இது ஸ்லோ டவுன் ஆகிடும். நினைவாற்றல் மற்றும் கவனம் பாதிக்கும். மெமரி மற்றும் ஃபோக்கஸ் இஷ்யூ. நம்ம மூளையில உள்ள நரம்பணுக்கள் தூக்கம் சரியா இல்லனா நல்லா வேலை செய்யாது. அதனால ஃபோக்கஸ் பண்ண முடியாது. நாளைக்கு எக்ஸாம்னு பார்த்தா படிச்சது ஞாபகம் இருக்காது. மனநிலை பாதிப்பு, மூட் ஸ்விங்ஸ் மற்றும் ஸ்ட்ரெஸ். சரியா தூங்காம இருந்தா மூளையின் டோபமின் மற்றும் செரட்டோனின் குறைஞ்சிடும். அதனால என்ன ஆகும்? நீங்க எப்பவும் சோர்வா, மூட் ஸ்விங்ஸா இருக்கலாம். மூளை அழுக்குகள் வெளியேறாது. Brain detox fails. நம்ம உடம்புக்கு லிவர் மற்றும் கிட்னி எப்படி வேஸ்ட் நீக்குதோ அது மாதிரி நம்ம மூளைக்கு ஸ்லீப் தான் டீடாக்சிங் ப்ராசஸ். தூக்கம் சரியா இல்லனா நம்ம மூளையில் தேவையில்லாத டாக்ஸின்ஸ் சேர்ந்து நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும். நண்பர்களே, தூக்கம் நல்லா இருந்தாதான் நம்ம டே ஃப்ரெஷ்ஷா போகும். நீங்க தூக்கம் குறைஞ்சா என்ன பிரச்சனை ஏற்படுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க எப்படி தூக்கம் மெயின்டைன் பண்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.